ரோட். இது கொஞ்சம் தூரம் போனால் விவேகானந்தபுரம். அப்படி எல்லாமே சொல்லுங்க என்ன?
ஆரஞ்சு கலர் பரவாயில்ல.
கிடக்கு பாத்தியா?
லைட்டா தண்ணி அடிச்சு.
அதுக்குமே தண்ணி அடிங்க என்ன? இந்த பூக்கு லைட்டா மேல அடிச்சு விடுங்க லைட்டா.
செல்லுல தண்ணி போட்டு அள்ளிக்கலாம். நிறைய போட்டு நிறைய போட்டுட்டே இருக்கு.
சரியான
நாங்க வந்து ஆளுங்க
கண்ணாடி பழத்துல வளர்ற மாதிரி, உப்பு தண்ணியில வளர்ற மாதிரி
கண்ணாடி மரத்துல வர மாதிரி.
கண்ணாடியில உப்பு தண்ணி
உப்பு செடியில வளர்ற உப்பு தண்ணி அந்த ஊரி இருக்கு பாரு, பெரிய அந்த அதாவது உப்புல வரணும். உப்புனா அது அந்த
உப்பு போடுவாங்க. உப்பு கலந்தா உப்பு தண்ணி
அதுல நிக்கிற மாதிரி பாலத்துல கண்ணாடி
பீச்ல உள்ள கண்ணாடி பாலம்.
அதுல வளர்ற மாதிரி சொல்லுவாங்க.
இந்த மாதிரி கிரிக்கெட் பேசிட்டு.
நாங்களே இங்கே இவ்வளவு டிசைன் பண்ணி சொல்லிட்டே கூடாது. லாபம் செய்யலாம். என்னைக்காவது ஒரு நாள் தான் அதெல்லாம் அப்படி கேர் பண்ணி நம்ம பார்ப்பாங்களா?
ரைட்டிங் பண்ண அவன்கிட்ட சொன்னேன். அதான் உங்ககிட்ட நீங்க யாராவது பாக்குறீங்களா?
கேட்டா பிளான்ட் கேட்க மாட்டேன். கண்ணாடி பாலத்துல வைக்கிற மாதிரி என்ன பிளான்ட் வைக்கலாம்?
கேட்டு சொல்லுங்க. போட்டு நம்ம அங்க வந்து கொடுக்கணும்.
போலாம்.
இப்ப எங்க இப்ப வருவீங்களா உடனே?
அப்படி அவங்க வரும்போது நான் கேட்டுட்டு உனக்கு ஃபோன் பண்றேன்.
ஆ? வீட்டுல என்ன பத்து ஆலப்புழா சாப்பிட்டா நாம இருந்தா போதும்.
தாய்
நான் இப்ப நீங்க உங்க கடைக்கு தானே வந்தா என்ன பண்ணிட்டு
என்ன போட்டுருக்கீங்க? தாய் தாய் முசா, தாய் முசா பனானா மேங்கோ.
முசா தானே தாய் முசா பனானா அதெல்லாம் இது சாப்பிடலாம். அதெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் பனானா.
உங்க ஃபோன் என்ன ஃபோன் காட்டுங்க.
ஓப்பனா எனக்கு ஓப்போன்னு நினைக்கிறேங்கா.
ஆமா அக்காளா?
ஏன் ஓப்போன்னு நினைக்கிறேன்.
ஆ
இது காக்கட்டான் பீச்.
அவளுக்கு போன்ல தெளிவா இருக்கு, பக்காவா இருக்க, நல்லா இருக்கு. வீடியோ கிளாரிட்டி நல்லா இருக்கு.
நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான செடி இருக்கம்மா.
ம் ம்
எல்லாத்தையும் நம்ம காட்டாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான செடியெல்லாம் காட்டுங்க.
ம்
அக்கா இது என்னது? இங்க வாங்க.
பாரு.
அத்தியோ எப்போய்
வந்துட்டேன் வந்துட்டேன்.
இது என்ன ஃப்ரூட்டுக்கா?
நீங்க வீடியோ எடுக்க வந்துட்டீங்களா? சார் என்ன ஞாபகப்படுத்துவாங்க.
ம்.
நாங்க தான் எப்படி போறோம் அப்படியே வரோம்.
ஒன்னே ஒண்ணு
இது ஃப்ரூட்டா காயா? காய்.
எனக்கு பேர் ஏதோ ஒண்ணும் இல்லப்பா.
சாப்பிடலாமா?
ஆமா, இது வந்து சுகருக்கு ஏதோ மெடிசன் நல்லது. அப்படியே கொண்டு சாப்பிடக்கூடாது. இது பழுத்ததுக்கு பிறகு கட் பண்ணி காய வச்சு எடுப்பாங்க பார்த்துக்கோங்க.
ம்.
மகோட்டா தேவா.
மகோட்டா தேவா.
இப்ப நாங்க மொத்தம் 3 பேர் உள்ள கடைசி உள்ள தங்கச்சினா. ஆமா, நீங்க என்ன அக்கா அக்கான்னு கூப்பிடுறீங்க?
இது என்ன செடிடே? வித்தியாசமா இருக்கு மரம்.
நந்தி வெட்டா.
நந்தி வெட்டாவா?
நோ நோ நோ,
இல்ல, வித்தியாசமா இருக்கு.
வரட்டு, எனக்கு நான் பேக பார்த்து தான் சொல்லுவேன். அதுல பேர் எழுதியிருக்கும் பாருங்க.
ஆ,
பனானா பப்பாயாவா? பப்பாயாங்க.
இதுதான் பப்பையா போல இருக்கு பழம்.
இது இந்த சக்க மரம் மாதிரி இருக்கு. சக்க மரம்.
ஆமா, எல்லாம் வித்தியாசமா இருக்குல்ல.
ஆமா.
அது மந்த சந்தனம் போல இருக்கு பாக்க.
சந்தனா எங்க இருக்கு?
சந்தன மரம்
சாண்டல் என்ன இருக்கு?
இதா?
இல்ல நல்லா இருக்கு.
இது இல்ல, இது இல்ல.
சந்தன மரம்லாம் வந்து நர்சரியில விற்கலாமா?
ஆமா, நீயா வளர்க்கலாம்.
விலைக்கு தானே.
நோ, சந்தன மரம் வைக்க கூடாதுமா.
இது கூட வந்து இந்த கீரை வளரும். நீ பெருசா நான் பெருசான்னு வளர்ப்பாங்க அப்படின்னு ஸ்டோரி சொல்லி தந்தாங்க. எனக்கு அன்னைக்கு தான் சொன்னாங்க.
ம்
எப்பவுமே இந்த சாண்டில தனியா வைக்க கூடாது.
ம்
இது இன்னும் தனியா பேசிக்கோங்க, நான் சொல்றேன்னா நீங்க பாத்துக்கோங்க.
ம்
சாண்டில எப்பவுமே தனியா வைக்க கூடாது.
ம்
அதுக்கு கூட இந்த இதை வைக்கணும். அப்பதான் சாண்டில் வளரும்.
ம்.
இது
இதான் அழகு கொய்யா.
அது ஏதோ ஒரு கொய்யாக்கா.
இது கொய்யாவா?
ஆமா, அந்த தோலை இதை பாருங்க, தெரியுதா? அந்த பட்டையை பார்த்தாலே நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்.
ஆமா,
சிலது இலையை வச்சு கண்டுபிடிக்கலாம். இலையை வச்சு கண்டுபிடிக்கணும்னா அந்த பட்டையை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்.
இது கம்பு. ஆமா, இது சப்போட்டா.
சாண்டலுக்கு நீ பெருசா நான் பெருசாங்க ஸ்டோரி. அதுக்கு வந்து
அதுக்கு கூட எப்பவுமே இதை பிரிச்சுட்டு அதை பிரிச்சு வச்சா சாண்டில்.
அது என்ன ஃப்ரூட் எது சொன்னா அந்த சுகருக்கு?
மகோட்டா தேவா.
மகோட்டா தேவா தானே?
உன்னும் வாய்ஸ் சூப்பரா இருக்குடே. வீடியோ.
பேசுறதுக்கு நல்லா இருக்கும்.
கரமுரன்னு இருக்கும். நானே எனக்கே பேசுறது ஒண்ணுதான் எனக்கு பிடிக்காது. எடிட் பண்ண எனக்கு நல்லா பிடிக்கும்.
ஆ ஆ.
அதனால எனக்கே தோணணும் இந்த ஒண்ணுதான். நம்ம இங்க வேலை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே தெரியுமா?
ஆமா, உனக்கு அழகா எடுத்து போட நல்ல வாய்ப்பு இருக்குல்ல.
எனக்கு தெரியாது. அதுதான் எனக்கு தெரியாதுக்கா.
ம் ம்.
நான் இவங்க எனக்கு சொல்லி தருவாங்க, நான் அதை வச்சுதான் பேசுவேன்.
இந்த அண்ணன் சொல்லி தருவாங்களோ?
ஆஹா, இங்க உள்ளவங்க எல்லாருமே சொல்லி தருவாங்க,
ம் ம்
இங்க சொல்லி தருவாங்க.
ம்.
இதுக்குள்ள இருக்கிறது இன்டோர் பிளான்ஸா? அதுக்கு இருக்கிறது இன்டோர் பிளான்ஸா? அக்கா, இது இன்டோர் பிளான்ஸா?
ஆமா, அது அவ்வளவு இன்டோர் தான். அக்லோனிமா வெரைட்டி.
ஆ.
அதுல போர்டு போட்டிருக்கோம்க்கா. ஆமா, ரேட்டை காட்டாதீங்க, போர்டு.
ரேட்டை கட்டாம எப்படி எடுக்க முடியும்? இங்க இருங்க, ரேட்டு தெரியதானே செய்யுது.
ஆமா, எதுல இருக்கு ரேட்டு?
என்ன பாருங்க, 400 500ன்ட்டு இருக்குது. ரேட்டை எடுத்து நான்
எங்க இருக்கு ரேட்டு? அது ரேட்டை பார்க்காம அப்படி.
அதை கட் பண்ணிடணும்.
ம் ம்.
அதெல்லாம் எடிட் பண்ணுவாங்க, அதெல்லாம் எடிட் பண்ணுவாங்க. நல்லா எடுத்து பார்ப்பாங்க, சார் வந்து பார்ப்பாங்க. நீங்களும் குமரன் நர்சரி சப்ஸ்கிரைபர்? எனக்கு சேனல் கிடையாது, சாரோட சேனல்.
ம்ஹும்.
சொல்லுங்க, பொன் சுதாவா?
ஆமா.
செடி பின்னாடி செடி.
அது பீனாரின்னு சொல்லக்கூடாது, அதுக்கு இங்கிலீஷ்ல ஒண்ணு உண்டு.
அத பூனாரி சொல்லு.
ஏதோ ஏதோ ஒரு இல்ல, அதுக்கு பேரு ஏதோ ஒண்ணு உண்டு.
நின்னுக்கோங்க காட்டுங்க. விங்கா. செல்வி ஆண்டி, பீனாரி பூக்கு இங்கிலீஷ்ல என்னது? விங்கா தானே? விங்கா ரோஸ்.
பிங்கா ரோஸ்.
விங்கா விங்கா ரோஸ்.
பின் பின் பிங்கா ரோஸ்.
விங்கா ரோஸ்.
பிங்கா ரோஸ் அதான் நான்.
விங்கா ரோஸ்ல கலர்.
வெரைட்டிஸ்
அழகா இருக்குடா.
ஃப்ரெண்ட்ஸ், பீனாரி பூவை பாரு.
பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பூமா பிடிக்க போலாம்.
ஏங்க இதா இதா பரவாயில்ல, உங்களுக்கு நிறைய வியூவர்ஸ் போகுது.
அவளுக்கு போவோம் நல்லா டெய்லி போட்டுருவா.
என்ன வரமாட்டேங்குது?
எனக்கு இங்க ஒழிப்பே கிடைக்கலக்கா, அங்க போவோம். என்ன
போனு.
ஒழிப்பே கிடைக்கல.
சரி, எடுத்து முடிஞ்சா சுதா?
நாங்க.
நான் ஃபுல் வீடியோவாட்டு எடுத்து.